Arasiyal zhagaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் திருச்சி மாவட்டத்திலே முக்கியமாக துவாக்குடி, திருவெறும்பூர் போன்ற பகுதிகளிலே மிகப்பெரிய அளவுக்கு தொழில் நிறுவனங்கள்லாம் பெரிய அளவுக்கு இருந்தது. அந்த தொழில் நிறுவனங்கள்லாம் இப்போ என்ன ஆச்சு? தனியார் நிறுவனங்கள்லாம் அந்த தொழிலை விட்டுட்டு வேறு வேறு தொழிலுக்கு போயிட்டாங்க. ஆக இதற்கெல்லாம் காரணம் திராவிட முன்னேற்ற கழக அரசு மத்தியிலே ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் தோராயமாக முப்பத்தி எட்டு எம்பிக்களை அவர் வெற்றி பெற்றார்கள், முப்பத்தி ஒன்பது பாண்டிச்சேரி உட்பட. ஆனால் வெற்றி பெற்று தொழில் நிறுவனங்கள் திருச்சியை மட்டும் கிடையாது, பல்வேறு மாவட்டங்களில் தொழில் நிறுவனங்கள் பெரிய அளவுக்கு முனைப்பு காட்டவோ அல்லது தொழில் நிறுவனங்கள் ஃபேக்டரியெல்லாம் இது பண்ணுறதுக்கு எந்த விதமான முயற்சியும் அவர்கள் செய்யவில்லை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு மக்கள் மத்தியில் இருக்கு. இப்போ இந்த குற்றச்சாட்டுக்கு மத்தியில் திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் அபார வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழ்நிலைகள்லாம் இருப்பதற்கான காரணம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இங்கு வலுவாக இல்லாதது. அதுபோக பாரதிய ஜனதா கட்சி இரண்டு முறை ஆட்சி செய்தது. பாரதிய ஜனதா கட்சி மீது உள்ள சிறுபான்மை வெறுப்பு ஓட்டுகள் மற்றும் பெரும்பான்மை ஓட்டுக்களே பாரதிய ஜனதா கட்சி மேலே இருக்கக்கூடிய வெறுப்பு ஓட்டுக்கள் இப்படியெல்லாம் இருந்து மீண்டும் இந்தியா கூட்டணி என்று இவர்கள் புதிதாக வைத்திருக்கிறவர்களுக்கு அதிக ஒரு மவுசு இருப்பதற்கான காரணம் அது மத்தியில் சம்பந்தப்பட்ட தேர்தல். மாநில தேர்தல் என்று வருகிற பொழுது ஆட்சி மாற்றம் கட்டாயம் நடந்தே தீரும். அப்படி ஆட்சி மாற்றம் நடந்தே தீரும் என்ற ஒரு சூழ்நிலையில தான் சவுக்கு சங்கர் கைது செய்யப்படுகிறார், பல்வேறு பத்திரிகையாளர்கள் கைது செய்யப்படுகிறார்கள். சவுக்கு சங்கர் மேல தவறு இருக்கு, பெண்களை இழிவாக மிகவும் அருவருப்பான வார்த்தைகளில் அவர் பேசியிருக்கார். அவருக்கு ஆதரவாக பேசுகிறவர்கள் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கணும். ஏன்னா அவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஓட்டு வங்கி குறைவாக கிடைக்கும். ஏனென்றால் பெண் காவலர்களே தோராயமாக தமிழ்நாடு முழுவதுமாக தோராயமாக எப்படி பார்த்தாலும் ஒரு இருபது லட்சம் பேர் இருக்கலாம், கூடுதலாக இருக்கும், அது கணிப்பு குறைவு தான். ஆனாலும் கூட இப்படி சவுக்கு சங்கர் அவர்கள் பெண் காவலர்கள் பற்றி அருவருப்பான வார்த்தைகளை பேசியது மிகவும் தவறு, அது கண்டிக்கக்கூடியது. அவர் அதை மறுத்துவிட்டு வேறு விஷயங்களெல்லாம் பேசியிருந்தாருன்னா அவர் மக்கள் மத்தியில் இன்னும் கூடுதலான செல்வாக்கு இருந்திருக்கும். ஊழல் முறைகேடுகளே செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் அவர்களை பொறுக்கி என்றோ அவன் என்றோ இவன் என்றோ வாடா என்றோ போடா என்றோ பேசுவது அது தவறு. அந்த தவறுகளை அவர் செய்திருக்கிறார். அப்ப தமிழ்நாட்டில் எத்தனை எந்த அதிமுக இருக்கட்டும் திமுக இருக்கட்டும் முப்பத்தி ஒன்பது எம்பி நாற்பது எம்பின்னு அவர்கள் கூடுதலான வெற்றி வாய்ப்புகளை பெற்றிருந்தாலும் கூட எந்த கட்சியாக இருந்தாலும் தமிழ்நாட்டுக்கு தொழில் வளர்ச்சி பெரிய அளவுக்கு கொண்டு வரப்பட்டதா? முக்கியமாக புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கந்தர்வக்கோட்டை சட்டமன்ற தொகுதிக்குள்ள தொழில் நிறுவனங்கள் பெரிய அளவுக்கு இல்லை. ஒரு சின்ன ஃபேக்டரி, ஒரு வெல்டிங் கம்பெனி கூட அங்கே கிடையாது. அப்போ இங்கே இருக்கக்கூடியவர்களெல்லாம் கோயம்புத்தூர் மற்றும் வெளி மாநிலங்கள் வெளிநாடுகளுக்கென்று வேலைக்கு செல்லக்கூடிய குடும்பங்களை விட்டுவிட்டு மனைவியை விட்டுவிட்டு அடுத்த மாநிலத்திற்கு வேலைக்கு சொந்த நிலத்தை விற்றுவிட்டு அடுத்த மாநிலத்திற்கு நாட்டிற்கு ஓட வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. ஆக திராவிட முன்னேற்ற கழக அரசு அந்தந்த மாவட்டத்துக்குள்ள தொழில் நிறுவனங்களை உருவாக்குவதற்கு பெரிய அளவுக்கு எந்த வகையிலும் முயற்சி செய்யவில்லை. ஆனால் நாங்கள் கனடா போனோம், வெளிநாடு போனோம், இத்தனை லட்சம் இத்தனை கோடி என்று தொழில் நிறுவனங்களை கொண்டு வருவதாக சொல்லுகிறார்கள். எனக்கு தெரிஞ்சு புதுக்கோட்டை மாவட்டத்தில் எந்த தொழில் நிறுவனமும் இல்லை.
அப்ப இந்த நாடாளுமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ரிசல்ட் ஜூன் நாலுக்கு பிறகு கந்தர்வக்கோட்டை சட்டமன்ற தொகுதிக்குள்ள ஒரு தொழில் நிறுவனத்தை உருவாக்கி அங்கே ஒரு பத்தாயிரம் பேர் இருபதாயிரம் பேர் வேலை கொடுக்கறதுக்கு ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்குள்ளேயும், ஏன்னா விவசாயம் இன்னைக்கு நலிவடைஞ்சு போச்சு. வைகை குண்டாறு திட்டங்களையும் திராவிட முன்னேற்ற கழகம் அதிமுக போட்டி போட்டுக்கொண்டு நான் கொண்டு வந்தேன், நீ கொண்டு வந்தேன், நான் தான் கொண்டு வந்தேன், நான் தான் கொண்டு வந்தேன் அப்படின்னு முனைப்பு காட்டிக்கொண்டு அந்த திட்டங்களை முடக்குகிற வேலைகளை தான் செய்தார்கள். திட்டமிட்டு அவர்கள் முடக்க வேண்டும் என்கிற ஐயப்பாடு கிடையாது. ஆனாலும் கூட அதை பேர் எனக்கு கிடைக்குமா உனக்கு கிடைக்குமாங்கிற ஒரு நிலைப்பாடுகளில் அப்படி அவர்கள் செய்து கொண்டு இருக்கிறார்கள். எப்படி பார்த்தாலும் தமிழ்நாடு இன்னும் ஐம்பது வருஷம் ஆனாலும் பெரிய அளவுக்கு முன்னேறுமா முன்னேறாதா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் மக்கள் மத்தியில் பெரிய அளவுக்கு இருக்கு. ஆகையால் இனி வரும் காலகட்டங்களிலாவது தொழில் நிறுவனங்களை உருவாக்குவதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் முயற்சி செய்ய வேண்டும். விவசாயம் ஒரு பக்கம் இருக்கட்டும், விவசாயத்தில் உழுதவன் கலக்கு போனால் உலக்க கூட உழுதவன் கலக்கு போனால் ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆகையினால விவசாயத்தை நம்பி பெரிய அளவுக்கு இருக்கக்கூடிய விவசாயிகள் சொந்த நிலத்தை வித்துட்டு விவசாயம் செய்ய முடியாமல் தவித்து கொண்டு இருக்கிறது மற்றும் பல்வேறு கடன் சுமைகள், மனசாட்சி இல்லாத ஒரு சூழல் தமிழ்நாட்டு மக்கள் மத்தியிலே இன்றைக்கு அடுத்த ஒரு நிலத்தை ஆட்டையை போடுவது, பவர் பத்திரம் எழுதுவது போன்ற பல்வேறு சம்பவங்கள் சாத்தூர் பகுதியில் நடக்குது. ஒரு ஆறு ஏக்கர் நிலத்தை மீண்டும் மீண்டும் பத்திரப்பதிவு பண்ணுறாங்க சாத்தூர் சார்பதிவாளர் அலுவலகத்தில். அங்கேருந்து ஒரு பெரியவர் எனக்கு தொடர்பு கொண்டு அதுக்குண்டான ஆதாரங்களை நான் அனுப்பி வைக்கிறேன், நீங்கள் செய்தியை வெளியிடுங்கள் என்று சொல்லுகிறார். அப்ப தமிழ்நாட்டுடைய அரசியல் சூழ்நிலை, அரசு நிர்வாக திறமையெல்லாம் எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறத நீங்க நன்றாக பார்த்துக்கொள்ள வேண்டும். சாத்தூர் என்ற ஒரு சார்பதிவாளர் அலுவலகத்தில் இப்படி நடக்குது அப்படின்னா, அதே நீங்க பாத்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டத்தில் மகேஷ் என்ற சார்பதிவாளர், அவருக்கு கீழே இருக்கக்கூடிய தாமோதரன் போன்றவர்கள் பெரிய அளவுக்கு அரசுக்கு பொருளாதார இழப்பு ஏற்படுத்துகிறார்கள். அதை தாண்டி ஏழை எளிய மக்களுடைய வயிற்றில் அடிக்கிறாங்க. அப்ப தொழில் நிறுவனமும் கிடையாது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில. சார்பதிவாளர் அலுவலகத்திலையும் வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவு துறையிலையும் பெரிய அளவுக்கு ஊழல் முறைகேடுகள் நடக்குது. ஏழை எளிய விவசாயிகள் கண்ணீர் மல்க அழுது கதறி கொண்டு இருக்கிறார்கள். ஆட்சி மாற்றம் வேண்டும் என்று நினைக்கிறார்கள். ஆனால் ஆட்சி மாற்றம் வராமல் இதே திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி வருவதற்குண்டான சாத்தியக்கூறும் இருக்கு. அந்த ஒரு வழிதான் சாராய ஆலைகளை மூடிவிட்டு தென்னம்பால் பணம்பால் இறக்க அனுமதி கொடுக்கணும். இல்லைன்னா சாராய ஆலைகளை மூடலைனாலும் பிரச்சனை இல்லை, தென்னம்பால் பணம்பால் இறக்க அனுமதி கொடுக்கணும். அந்த வேலைகளை செஞ்சுட்டா திராவிட முன்னேற்ற கழகம் தப்பிக்கும். இல்லைன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி அதிகாரத்துக்கு உண்டான வருவதற்குண்டான சாத்தியக்கூறுகள் திமுகவுக்கு சத்தியமா சாத்தியமில்லை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு ஒருங்கிணைந்த நிலையில வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறதா? அது அம்மையார் சசிகலா தலைமையில வருமா? ஓபிஎஸ் தலைமையில வருமா? வேலுமணி தலைமையில வருமா? செங்கோட்டையன் தலைமையில வருமா? அவங்க வந்தா உடனே நாட்டை தூக்கி நிமித்திருவாங்களான்னா கிடையாது. ஏற்கனவே அம்மையார் சசிகலா, ஜெயலலிதா அவர்கள் அரசு திறமை இருக்கிற பொழுது அம்மையார் சசிகலா அவர்கள் சொல்லியிருந்தால் நிச்சயமாக தென்னம்பால் பணம்பால் இறக்க அனுமதி கொடுத்திருப்பார்கள். அம்மையார் சசிகலா அவர்கள் இந்த நாட்டிற்கும் இந்த நாட்டு மக்களுக்கும் இந்த முக்குலத்தோர் சமுதாயத்திற்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் பெரிய அளவுக்கு நன்மை கிடைக்கக்கூடிய வகையிலே அம்மையார் ஜெயலலிதா அவர்களிடம் திட்டங்களை ஓரளவு கொண்டு வந்திருக்கலாம். அதே நேரத்தில் பதினைந்துக்கும் மேற்பட்ட தமிழர்கள் அமைச்சர்களாக இருந்திருக்கலாம். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தில் பதினைந்திற்கும் மேற்பட்டவர்கள் தெலுங்கர்களாக இருக்கிறார்கள். அது ஒண்ணுதான் அம்மையார் சசிகலா அவர்களால் பெருமையை தவிர மற்றபடி அவர்களால் இந்த தமிழ் சமுதாயம் பெரிய அளவுக்கு முன்னேறியது அப்படின்னு கிடையாது. அவர் வந்து என்ன திட்டங்களை கொண்டு வரப்போகிறார், அவர் தலைமையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்தால் என்ன நடக்கும் என்பதை நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். அதே நேரத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தால் தமிழ்நாட்டில் பெரிய அளவுக்கு எந்த விதமான தொழில் நிறுவனமும் கொண்டு வரவில்லை. அதற்கு உதாரணமாக ஒரே ஒரு சட்டமன்ற தொகுதி புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கந்தர்வகோட்டை சட்டமன்ற தொகுதி. ஏற்கனவே திருவெறும்பூர் துவாக்குடி பகுதியில் பெரும்பாலான தனியார் தொழில் நிறுவனங்கள் இல்லாமல் இழுத்து மூடிட்டாங்க. ஆக திராவிட முன்னேற்ற கழகம் தொழில் நிறுவனங்களை கொண்டு வருவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அப்படி முயற்சி செய்தால் தென்னம்பால் பணம்பால் இறக்க அனுமதி கொடுத்தால் நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகமும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சிக்கு வருவதற்குண்டான சாத்தியக்கூறுகள் இருக்குன்னு அப்போ நம்ம செய்தி வெளியிட தயாராக இருக்கும். எது எந்த கட்சியாக இருந்தாலும் நல்லது செய்யுங்க அப்படிங்கிறத அந்த செய்தி நாயலாக தெரிவித்துக் கொள்கிறோம். arasiyal zhagaram என்ற சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி ஆல் பெல் பட்டன் அழுத்தி வழக்கம் போல ஆக்கமும் ஊக்கமும் கொடுங்கள். நன்றி, வணக்கம்.